ஹாய் ஃபேமிலி, எல்லாமே சௌக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு நல்ல கண்டென்ட் கொண்டு வந்திருக்கோம். வானத்தில் காத்தாடி போல் பறக்க விரும்புகிறோம் நம்ம எல்லாருமே. இது வந்துட்டு ஒரு சின்ன வயசு ட்ரீமு. நிறைய பேர் பட்டம் விட்டுருக்கோம். பட்டம் விடும்போது நூலில் வச்சுட்டு பறக்க விடும்போது அந்த காத்தாடி எந்த அழகாக காற்றுல போயிட்டு அது பறந்து வருது. அந்த மாதிரி நம்ம எப்பயாவது பறப்போமா அப்படின்ற ஒரு பர்டிகுலர் ட்ரீமை தான் வந்துட்டு நான் 40 வயசு கிராஸ் பண்ண பிறகு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன். நீங்கள்லாம் 20 வயசுலேயே இதெல்லாம் பண்ணலாம். 18க்கு மேலே இருந்தாலே வந்துட்டு இந்த training ப்ரோக்ராம் அட்டன் பண்ணலாம். இது ஒரு சிம்பிளான ப்ரோக்ராம், ஒன்றும் பெருசாக அதிகமான விஷயம்லாம் தேவையில்லை. உங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல fitness number 1. Number 2, height phobia இருக்கக்கூடாது. நீங்கள் மேலே இருந்து குதிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை வச்சுருக்கணும். இதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனு பங்கி ஜம்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ஹைட் ஃபோபியா இருக்குன்னு. நாங்கள் வந்துட்டு லடாக்லேயே வந்துட்டு இந்த டேண்டம் பாராகிளைடிங் பண்ணியிருக்கோம். அதுலேயே எங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு ஹைட்ஸை பற்றி எப்படி இருக்குன்னு. அந்த பயம் அந்த அளவுக்கு இல்லை. இன்ஃபேக்ட் நாங்கள்லாம் நிறைய நம்ம சென்னையில் எம்ஜிஎம்மு, கிஷ்கிந்தாலெல்லாம் நிறைய அந்த ரோலர் கோஸ்டர் ரைட் பண்ணும்போது பயங்கர த்ரில்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த பழக்கத்தில் இருக்கிறதுனால ஹைட் ஃபோபியா இருந்ததே இல்லை நமக்கு. இதுதான் வந்துட்டு ஒரு பேசிக் ரெக்குவயர்மெண்ட்டு. ஹைட் ஃபோபியா இருக்கக்கூடாது. ஓடக்கூடிய ஒரு 5லேருந்து 10 கிலோமீட்ரு தினமும் ஓடக்கூடிய ஒரு பாடி ஃபிட்னஸ், ஒரு 20 கிலோ தூக்கிக்கிட்டு ஓடக்கூடிய நடக்கக்கூடிய கேப்பபிலிட்டி, உங்கள் முதுகு பேக் வந்து நல்ல கேப்பபிலிட்டி இருக்கணும். ஏன்னா குனிஞ்சு தான் இது வந்துட்டு ஓடணும். அந்த training ப்ரோக்ராம்லேயே வந்துட்டு குனியை வச்சு தான் உங்களுக்கு நிறைய training சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஒரு ஆக்டிவிட்டியில் 6 நாள் உங்களுக்கு training இருக்கும். 7வது நாள் நீங்கள் சோலோ ஃப்ளையிங் பண்ணுவீங்க. இது ப்ரோக்ராம் வந்துட்டு பீர் பில்லிங்கில் இருக்கிற ஒரு இடத்துல நடக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது தான் நாங்கள் இப்போது இங்கே என்ன விட்னஸ் பண்ணுறோம். இன்றைக்கி என்னுடைய first day solo flying camera எல்லாம் ஃபிட் பண்ணி வந்தாச்சு. இது ஒரு ஆக்டிவிட்டி பார்க்க எல்லாம் நல்லதாக இருக்குது. ஆனால் உண்மையில் இது வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ஒரு பயங்கர மனோதைரியம் தேவை. ஏன்னா எல்லா ட்ரைனிங்கும் முடிச்சுட்டு மலை மேலே போன பிறகு இருக்கிற ஒரு திகில் வந்துட்டு ஒரு ஈவில் டெட் படம் தனியாக உட்காந்து பார்க்குற அளவுக்கு ஒரு ஃபீலிங்கு. அங்கே போயிட்டு நிறைய பேர் வந்துட்டு ஆக்டிவிட்டி பண்ணாமலே ரிட்டர்னும் வந்திருக்காங்க. அதனால் அதை வந்துட்டு ஒரு மைண்ட் ப்ரிப்ரேஷன் முதல்ல பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நாங்கள் வந்த போது கூட காலையில் 6 மணிக்கு சொன்னாங்க, இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு சோலோ ஃப்ளையிங் பண்ண போகிறீங்கன்னு. அதுலேருந்தே ஒரே பதட்டம். 6 மணிக்கு கிளம்பியாச்சு. கிளம்பி மேலே மலை மேலே 8000 ஃபீட் மேலே வந்துட்டோம். காரில் பார்க்கிங் இறங்கியாச்சு. அங்கேருந்து மேலே நடந்து தான் போகணுன்னு பார்த்தாச்சுன்னா நம்ம இன்ஸ்ட்ரக்டர் சொல்லிட்டாரு, இந்த லக்கேஜை நீ தான் எடுத்துகிட்டு மலை ஏறணுன்ட்டார். அங்கேருந்து அது 1 கிலோமீட்டர் மேலே அந்த ஃப்ளையிங் ஸ்பேஸு. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம அந்த லக்கேஜ் 20 கிலோஸ் பேக்கை எடுத்து, அதாவது அந்த கனோப்பி அந்த பேராகிளைடிங் எக்யூப்மெண்ட்லாம் அதில் தான் இருக்குது, அதை எடுத்துகிட்டு மேலே போகிறோம். மேலே போயிட்டு அதை கரெக்டாக பிரிச்சுட்டு, அதை பிரித்து வச்சுட்டு அப்புறமா நம்ம பாடியில் அதை அந்தந்த பக்கிள்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம கையில் அந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பொசிஷனில் நிற்கிறோம். இப்போ இந்த நிற்கிற பொசிஷனை பார்த்தீங்கன்னா இங்கே நான் வந்துட்டு நின்று இருக்கேன். என்னோடய ட்ரெயினர் அங்கே நிற்கிறாரு, காற்றுக்காக வெயிட் பண்ணுறாரு. காற்று எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கரெக்டாக கீழே எனக்கு 2 ட்ரெயினர்ஸ், ஒரு வந்து இங்கேருந்து கைட் பண்ணுவார் வாக்கி டாக்கியில். ரெண்டாவது ட்ரெயினரு 1000 ஃபீட்டு நான் தள்ளி போன பிறகு செகண்ட் ட்ரெயினர் கிரவுண்டில் இருக்கார், அந்த ரேடியோவில் இருக்கும். ஸோ என் பாடியில் 2 வாக்கி டாக்கி ஃபிட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி எனக்கு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரவுண்டில் இப்போ நிற்கிற பொசிஷன்லேருந்து அப்படியே அவர் அங்கேருந்து வாக்கி டாக்கியில் கோன்னு சொன்ன உடனே அப்படியே குனிஞ்சி ஓடணும். ஓடும் போது என் கையில் 2 கண்ட்ரோல்ஸ் இருக்குது, அதை பின்னாடி வச்சுட்டு ரன் பண்ணணும். அது எப்படின்னா, இந்த சின்ன வயசில் வந்துட்டு நம்ம காத்தாடியை பண்ணும்போது காய் பின்னாடி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி அந்த நூலை பிடிச்சிக்கிட்டு ஓடுற மாதிரியே நம்ம ஓடணும். 2 கையிலையும் நூல் இருக்கும், அதை பிடிச்சிட்டு அப்படியே ஓடணும். இது 90 டிகிரிஸில் கரெக்டாக வந்துடணும் அந்த ஸ்பேஸுக்குள்ளே. அதாவது இந்த ட்ரெயினர் நான் ரீச் பண்ணுறதுக்குள்ளே இந்த கனோப்பி வந்துட்டு 90 டிகிரிஸ் என் தலைக்கு மேலே கரெக்டாக வந்துடணும். வந்தால் தான் நான் ஃபர்தராக ரன் பண்ணி அப்படியே பறக்க முடியும். அது கரெக்டாக 90 டிகிரிஸ் வரலன்னா இமீடியட்டாக பிரேக் அடித்து ஸ்டாப் பண்ணிடணும். இன்றைக்கி நான் வந்துட்டு ஆல்ரெடி 3 அட்டெம்ப்ட்ஸ் பண்ணிட்டேன். அந்த அட்டெம்ப்டில் கரெக்டாக வரலை, அதனால் பிரேக் பண்ணிவிட்டு இது 4th attempt. First day ஓட ஆரம்பித்தாச்சு. அதை பார்த்திங்கன்னா அவர் ஓகேன்ட்டார். ஓடுறேன், கட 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 கடன்னு ஓடுறேன். உடனே பின்னாடி அவர் சொல்கிறாரு, டபிள்யூ டபிள்யூ டபிள்யூன்னு. அவ்வளோதாங்க, சரக்குன்னு ஏறியாச்சு மேலே. அங்கே பாருங்கள், சீட்டில் ஏறி உக்காந்தாச்சு. அப்படியே அதாவது எப்படி இருக்குன்னா, அப்படியே ஓடிட்டே இருக்கணும். சடனாக பறக்க ஆரம்பிச்சிருவீங்க, உங்களுக்கே ஃபீல் ஆகாது. காற்று அப்படியே காற்றுல இருக்கும், அதாவது கால் வந்து காற்றுல இருக்கும். அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது பார்த்திங்கன்னா, அது ஒரு செம த்ரில்லு, சொல்லிக்க முடியாது. அது வந்துட்டு அப்படியே மைண்ட் அப்படியே அந்த ஹார்ட் வெளியில் போயிட்டு உள்ளே வரும் பசக்குன்னு சொல்லி, அந்த மாதிரி ஒரு டக்குன்னு அந்த ஒரு வரும் பாருங்க. ஆ பா பண்ணிட்டேன்டா, நான் அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது. சல்லுன்னு 8000 ஃபீட்டு மேலே போயாச்சுங்க. 8000 ஃபீட் மேலே இருந்து நான் மலையிலேருந்து குதிச்சாச்சு. குதிக்கலை, அப்படியே ஓடி கிராஸ் பண்ணியாச்சு.
அப்படியே இப்போ பறக்கிறேன் மேலே. இப்போ பார்க்கலாம் நீங்கள் கீழே அந்த மரங்களெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மலை உச்சியில் இருக்குது. இந்த மலை உச்சியிலேருந்து நான் அப்படியே 3-4 மலைகளை தாண்டி நான் அந்த பக்கம் போய் லேண்டு பண்ணணும். எனக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்கன்னா தூரத்தில், அதுதான் என்னோடய லேண்டிங் ஸ்பேஸு. அங்கே போகணும் நான் இப்போது. ரைட் ரெண்டு கையும் வந்துட்டு என்னோடது அந்த கண்ட்ரோல்ஸில் இருக்குது. அந்த எல்லோ கலரில் பார்க்குறீங்க இல்லையா, அதுதான் அந்த வாக்கி டாக்கி. அது வந்து அந்த பக்கிளோட அட்டாச் பண்ணியிருக்கு. இன்னொரு வாக்கி டாக்கி என்னோடய ரைட் சைடில் என்னுடைய பாக்கெட் சைடில் ஃபிட் பண்ணியிருக்கு. ரெண்டு வாக்கி டாக்கியும் நீங்கள் இந்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் கேட்கலாம். அதில் ரேடியோவில் பேசிகிட்டே இருப்பாங்க. ஒரு ட்ரெயினர் பின்னாடியிலேருந்து, ஒரு ட்ரெயினர் முன்னாடியிலேருந்து. முன்னாடி இருக்கிற இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாக்கி டாக்கி வந்துட்டு டவர் மூலமாக ஒர்க் பண்ணுறதால அது வந்துட்டு கனெக்ஷன் அப்பப்போ விட்டு விட்டு கிடைக்கும். அதனால் நமக்கு ரெண்டு வாக்கி டாக்கி. இந்த P1 P2 program சொல்லுவாங்க. இது வந்து ஒரு training program which is the LLR மாதிரி. கார் ஓட்டுறதுக்கு LLR எப்படியோ அது வந்து P1 P2 மாதிரி. இதில் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, கார் ஓட்டும் போது உங்களுக்கு ட்ரெயினர் கூட உட்காருவார். இங்கே வந்து ட்ரெயினர் வந்துட்டு கூடலாம் வரமாட்டார். அவர் ஒன்லி ரேடியோவில் தான் இருப்பார். ஓட்டுறதெல்லாம் நீங்கள் தான். இங்கே வந்து உங்கள் கையில் ஸ்டேரிங் கொடுத்த மாதிரி ஸ்டேரிங் கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் கரெக்டாக ஓட்டுனீங்கன்னா கீழே கரையில் போவீங்க. கரெக்டாக ஓட்டலைன்னா ரிஸ்க்கு கொஞ்சம் கம்மி தான். அங்கே வந்துட்டு ஒரு பேக்கப் இருக்குது. என்ன பேக்கப்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பறக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு, இது வந்துட்டு ஒரு காற்றாடி மாதிரி ஒரு துணி வந்துட்டு துணியில் ஒரு ஃபைபர் மெட்டீரியலு, அது காற்றோட கண்ட்ரோலில் பறக்குது. இந்த மாதிரி பறக்கும்போது சில சமயம் ஹெவி காற்றில் இது மடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி மடிஞ்சு நீ கீழே வர மாதிரி சுச்சுவேஷன் வந்தாச்சுன்னா உங்களுக்கு ஒரு பேக்கப் பேராஷூட் கொடுத்துருக்கு கீழே. அது மேலே தான் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. உங்களுடைய பேஸ் லெவல் கீழே இருக்குது. இந்த கண்ட்ரோலை அப்படியே ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் அந்த லிவரை புல் பண்ணணும். அந்த லிவரை புல் பண்ணியாச்சுன்னா அது வந்துட்டு ஒரு டெம்பரரி பேராஷூட்டை ஓப்பன் பண்ணும். அந்த பேராஷூட் வந்துட்டு ஓப்பன் பண்ண உடனே அது வந்துட்டு எங்கே இருக்கீங்களோ அதே இடத்துல கீழே அப்படியே இறக்கி விட்டுரும். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம இங்கே ஆப்ரேட் பண்ணியிருக்கிறத பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நம்ம எங்கே போகணுமோ அங்கே நேவிகேட் பண்ணிகிட்டே போகலாம். ஏன்னா நம்ம இங்கே டைரெக்ஷன் இருக்குது. பேக்கப் பேராஷூட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக அந்த எங்கே இருக்கீங்களோ அந்த பாயிண்ட்லேயே இறக்கி விட்டுரும். ஸோ தண்ணி மேலே இருந்தீங்கன்னா தண்ணி மேலே இறக்கிறோம், நீங்கள் மலை மேலே இருக்கீங்கன்னா அந்த மரத்துக்கு மேலே இறக்கி விட்ருவோம். அதனால் அது வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பட் அது வந்து எமர்ஜென்சி லேண்டிங், அது ஆப்ரேட்டே பண்ணலை நம்ம, இருந்தாலும் அது வந்து சொல்லி கொடுத்துருக்கு.
ஸோ இதுக்கு சொன்ன மாதிரி மனோதைரியம் இருக்கணும். ஒன்று வந்துட்டு இதில் என்ன தப்பு பண்ணாலும் அந்த தப்பு உங்களுக்கு தான் சார்ந்தது. அதுக்கான இது அண்டர்டேக்கிங்கெல்லாம் எழுதிட்டு தான் இந்த ஸ்போர்ட்ஸ்க்கு வர்றீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் பண்ணணுமா அப்படின்னு மனசில் ஒரு பாயிண்ட் வரும். ஆனால் அது வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைக் ஓட்டும் போது நமக்கு இருந்த அந்த ஒரு அட்ரலனைன், அந்த ஒரு இது இருக்குல்ல, ஜோஷ் இருக்கு இல்லையா, அதே மாதிரி கார் ஓட்டும் போது அதே மாதிரி ஒவ்வொரு அட்வென்ச்சர் விஷயத்தை நம்ம பண்ணும்போதெல்லாம் ஃபீல் ஆச்சு இல்லையா, அந்த ஒரு ரஷ்க்காக தான் இந்த ஒரு இது உங்களுடைய ஒரு ட்ரீமை பறக்கணும்னு பைலட் ஆக முடியலை, ஆனால் இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டி இருக்குது, நினச்சா சாதிக்கலாம், வயசு ஒன்றும் வரம்பில்லை. ஃபிட்னஸை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு ஹைட் ஃபோபியாவை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக பறக்கலாம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இனிஷியல் லெவலில் தான் எஃபர்ட்டு, அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் காற்றை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த காற்று எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கண்ட்ரோல்ஸை பண்ணுறீங்க. உங்கள் இங்கே லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா கண்ட்ரோலு, அது லெஃப்ட்டில் ரைட்லன்னு சொல்லி அப்பப்போ ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பணுமோ அந்த கை அந்த பக்கம் இருக்கிறத கீழே கொஞ்சம் லைட்டாக இழுக்கணும். ஸோ அது ரைட்டில் திரும்பும். லெஃப்ட்டில் திரும்பணுன்னா லெஃப்ட்டுடைய ஹேண்டில் இழுக்கணும் கீழே கொஞ்சம். இது இழுக்கிறது ஃபுல்லாக இழுக்கக்கூடாது. ஃபுல்லாக இழுத்திங்கன்னா பிரேக் ஆகிடும், கம்ப்ளீட்டாக கனோப்பி கொலாப்ஸ் ஆகிடும். இதை வந்துட்டு ஒரு கரெக்டான பேலன்சிங்காக பண்ணணும். இந்த 6 நாள் training கொடுக்குறாங்க இல்லையா, அந்த 6 நாள் ட்ரைனிங்கில் என்ன கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, பிரேக் எப்படி போடுறது, ஃபுல் பிரேக், பார்ஷியல் பிரேக், ரைட்டில் போகிறதுக்கு லெஃப்ட்டில் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டான எல்லாமே வந்துட்டு ஓடிக்கிட்டே நீங்கள் இதை பறக்க வைக்கிறீங்க. ஸோ கீழே கிரவுண்டில் பண்ணும்போது நம்ம இப்போ என்ன பண்ணுறோமோ இது வந்துட்டு கிரவுண்டில் அவங்க அந்த 6 நாளில் சொல்லித்தராங்க. அந்த ட்ரைனிங்கை கவனமாக கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா இங்கே மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க. அந்த ட்ரைனிங்கை வந்துட்டு சீரியஸாக எடுக்காமல் ரொம்ப கேஷுவலாக நடத்துனீங்கன்னா நமக்கு மிஸ்டேக் பண்ண சான்ஸ் உண்டு. இந்த பர்டிகுலர் விளையாட்டு விபரீதமாகவும் நிறைய தடவை முடியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது எல்லாமே வந்துட்டு கடவுளுடைய அந்த ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க, அதை பொறுத்து தான் இருக்குது. ஸ்ட்ராங்காக நம்புகிற அந்த ஃபேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்குன்னா இருந்து தான், வந்துன்னா வந்து தான் ஆகும். அதை பற்றி நம்ம பயப்படணும்னு இல்லை. ப்ரிகாஷன்ஸ் எவ்வளோ முடியுமோ எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணணும். ஸோ இங்கே இருக்கிற ப்ரிகாஷன் நமக்கு தெரியும். ஹெல்மெட் போட்டிருக்கோம், கிட்டு போட்டிருக்கோம், பேக்கப் பேராஷூட் இருக்குது, ஹைட் ஃபோபியா இல்லை, ஆப்ரேட் பண்ணுற ஒரு ஸ்ட்ராங் கான்ஃபிடென்ஸ் இருக்குது. கார் 5 லட்சம் கிலோமீட்டர் கார் ஓட்டியிருக்கேன் நான் இந்தியா ஃபுல்லாக. ஸோ கார் ஓட்டும்போது ரோட்டில் நேவிகேஷன் எல்லாம் பார்த்துருக்கோம், எந்த அளவுக்கு ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் எப்படி நம்ம நேவிகேட் பண்ணுறோம், பிரேக்ஸ் ஆப்ரேட் பண்ணுறோம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது கிடைக்கிற கான்ஃபிடென்ஸ் தான் இன்றைக்கி என்ன இங்கே காற்று மேலே பறக்கக்கூடிய இப்படி ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு வந்து விட்டுருக்கு.
8000 ஃபீட்டுக்கு மேலே பறந்துன்னு இருக்கேன். சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு காற்று அலை வருது. இந்த காற்று அலை பார்த்திங்கன்னா நான் ஏதோ நினச்சிட்டேன். கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு மேலே அப்படியே இந்த காரில் போகும்போது ஒரு 7-8 ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும் கண்டினியூஸாக ஹைவேஸ்லலாம் சில சமயம். அப்போ கார் அப்படியே வந்து கச்ச கச்ச கச்சன்னு சொல்லி வைப்ரேட் ஆகும். அந்த மாதிரி ஒரு சடன் வைப்ரேட் வந்துச்சு கொஞ்சம் நேரம் முன்னாடி. என்னடான்னு பார்க்குறதுக்குள்ளே பார்த்தாச்சுன்னா மேலே போயிட்டே இருக்குது, அப்படியே காற்று அப்படியே இழுத்துட்டு போகுது. எனக்கு புரியவே இல்லை. ஆக்சுவலி எனக்கு வந்துட்டு தெரியவே தெரியல நான் வந்துட்டு இன்னும் மேலே போயிட்டேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இறங்கின பிறகு தான் நம்ம ட்ரெயினர் வந்துட்டு சொல்கிறாரு, நீ வந்துட்டு ரொம்ப ஹைட்டில் போயிட்டேன்னு சொல்லி அந்த ரேடியோவில் சொல்லிகிட்டே இருக்கார். அது வந்து எனக்கு புரியலை ஆரம்பத்தில். அப்புறம் பார்த்தா நான் 12,000 ஃபீட்டுக்கு போயிட்டேன் மேலே. என்னடா ஒரு மாதிரியாக இருக்குது, பயங்கர கோல்டு, முகம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. என் மூக்குக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு என்ன சொல்கிறது, அது மரத்து போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. சீக்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. நல்ல வேளை கிளாஸ் போட்டு ஃபேஸை வந்துட்டு அந்த ஹெல்மெட்டுக்கு நம்ம போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு ஃபேஸையும் கவர் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்துட்டு இப்போ பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2 கண்ட்ரோல்ஸையும் ஒரு கையில் பிடிச்சி நான் சீட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணேன். அது அப்பப்போ கொஞ்சம் வழுக்கிட்டே வந்து என்ன பண்ணணும்னா, நமக்கு இந்த பைக்கில் ஏறும்போது சில சமயம் நரம்பு இழுத்துக்கும், ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி இங்கே நடக்கும். அது கரெக்ட் பண்ணுறதுக்கு டக்குன்னு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ரெண்டுத்தையும் பிடிச்சிட்டு கண்ட்ரோலை கொஞ்சம் சீட்டை பின்னாடி பண்ணி உட்காந்தாச்சுன்னா கொஞ்சம் கம்ஃபர்ட் ஆகிடும். அது இல்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேக் சப்போர்ட்டே இருக்காது. பேக் சப்போர்ட் இல்லைன்னா பெஞ்சில் வந்துட்டு பேக் சப்போர்ட் இல்லாமல் எப்படி உட்காந்துருக்கீங்க, அந்த மாதிரி வலி வரும் கொஞ்சம். அதுக்காக இது வந்து அவசியம். சரி, இப்போ நம்மக்கிட்டே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 4 கண்ட்ரோல்ஸுங்க. நமக்கு வந்துட்டு இந்த முன்னாடி இருக்கிற 2 பக்கல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம பாடியை வந்து பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம நெஞ்சில் 2 பாயிண்ட் இருக்குது, அது கேமராவில் கவர் ஆகலை. அது பார்த்தீங்கன்னா உங்களை பேராஷூட்டில் கனெக்ட் ஆகுது. இந்த மாதிரி 4 பாயிண்ட்டு இதை வந்துட்டு பிரிஞ்சு மேலே போயிட்டு கனெக்ட் ஆகுது. இந்த 2 கண்ட்ரோல் கையில் இருக்கிறது தான் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம ட்ரெயினர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து மேலேருந்து சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ கீழே இருக்க ட்ரெயினர் நம்மகிட்ட பேசுகிறாரு. அவர் சொல்லிகிட்டே இருக்கார் ரைட்டை திரும்பணும். இது வந்து லேண்ட் எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நேராக அப்படியே எல்லாம் வந்து லேண்ட் ஆகாது. பாராகிளைடிங் பொறுத்த வரைக்கும் ஒரு காற்றாடி மாதிரி இல்லையா, அதனால் வந்துட்டு இது காற்றுல பறக்கும் போதே அப்படியே ஸ்ட்ரைட்டாக பறந்துகிட்டே இருக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு மேரத்தான் மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இதை பேராகிளைடிங்லேயே வந்துட்டு ஒரு ஃபுல் டே போவாங்களாம். 5 மணி நேரம், 6 மணி நேரம், 8 மணி நேரம்லாம் பறக்குவாங்க. அது வந்துட்டு உங்களுடைய தன்னம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தூரம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அது பண்ணுவாங்க. இப்போ இந்த பீர் பில்லிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரொஃபஷ்னல் பேராகிளைடர்ஸ் எல்லாம் வந்துட்டு இங்கேருந்து ஜம்ப் பண்ணிவிட்டு மணாலியில் போய் லேண்ட் பண்ணுவாங்களாம் 4 மணி நேரம் கழிச்சு. சில சமயம் டைரெக்டாக ஹிமாலயாஸ்க்கு போயிட்டு ஹிமாலயாஸில் மேலே போயிட்டு அங்கே ரெஸ்ட்டு பண்ணிவிட்டு அங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து திரும்பி பறந்து வருவாங்களாம். அந்த மாதிரியெல்லாம் ஒரு கிரேஸியான ஆக்ஷன்ஸு உலகத்துலேருந்து எல்லாமே இங்கே ஒரு 300லேருந்து 500 பேராகிளைடர்ஸ் செப்டம்பர் மாதத்தில் கூடுறாங்க. கூடி இங்கே ஒரு பெரிய ஆக்டிவிட்டி நடக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேவ்ஸ் மாதிரி வரணுங்க. மேலேருந்து நம்ம 3-4 மலை பின்னாடியிலேருந்து ஜம்ப் பண்ணோம். 3 மலையை தாண்டி இங்கே இப்போ கிரவுண்டு பக்கம் வந்திருக்கோம். இதுதான் லேண்டிங் ஸ்லைடு. இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே அழகான அந்த agricultural land full and full. So இங்கே இதுக்கு மேலே இருந்து எப்படி போகணும் பார்த்தீங்கன்னா, ஒரு வேவ்ஸ் மாதிரி, அதாவது ஃபஸ்ட்டு ரைட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படியே ரைட்டில் அப்படியே பிடிச்சிட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட்டில் வருவீங்க. அப்படியே திரும்பி லெஃப்ட்டில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே லெஃப்ட்டில் வருவீங்க. ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டுன்னு சொல்லி அந்த வேவ்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வேவ்ஸ் மாதிரியே வருவீங்க கீழே. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பிரேக் அடிக்கும்போது லெவல் 1 லெவல் 2 லெவல் 3 லெவல் 4ன்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரெஸ் பண்ணிகிட்டே வருவீங்க. அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் கீழே வருவீங்க. ரொம்ப அதிகமாக பண்ணக்கூடாது. இந்த ப்ரெஸ் பண்ணுறதுன்றது அதில் தான் இருக்கிறதே அந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸ்பர்டீஸே. இதை கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணாலும் கொஞ்சம் அதிகமாக இழுத்துட்டாலும் கனோப்பி அப்படியே லாக் ஆகிடும். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு வெயிட்டு தெரியும். அந்த பர்டிகுலர் கனோப்பி பறக்கும்போது அந்த வண்டியில் எப்படி ஸ்க்ளட்சு காலில் ஸ்க்ளட்சும் பிரேக்கும் எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த ரெண்டு கையிலையும் உங்கள்கிட்ட கண்ட்ரோல்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ட்ரெயினர் சொன்ன மாதிரியே நம்ம கரெக்டாக அந்த வேவ்ஸ் மாதிரியே ரைட்டில் போயிட்டு லெஃப்ட்டில் திரும்புகிறேன். இப்போ பாருங்க, இங்கே லெஃப்ட்டில் திரும்புகிறேன் பாருங்கள். இப்போ பறந்தாச்சு. இப்போ அங்கே போயிட்டு அந்த பில்டிங் மேலே போயிட்டு நான் திரும்பி ரைட்டில் திரும்புவேன். இந்த மாதிரி ரைட்டு லெஃப்ட்டு ரைட் லெஃப்ட்னு அப்படியே ஸ்லோவாக வரேன். பாருங்கள், ரைட்டில் திரும்பிட்டேன். கிரவுண்டுக்கு வந்துட்டு இப்போ டச் பண்ண போகிறேன். இங்கே அங்கே கீழே நிற்கிறாங்க. ஒய்ஃப் வந்து என்னோடய கேப்சர் பண்ண நிற்கிறாங்க. அப்படியே வந்து full brake full brake full brake full பிரேக்குன்றாங்க. அப்படியே சட்ட டக்குன்னு வந்து இறங்கியாச்சு. அவ்வளோதாங்க, சரக் இறங்கியாச்சு. அங்கே பாருங்கள், டப்புக்கு டப்புக்கு டப்புக்குன்னு இறங்கியாச்சு. அப்பா முடிஞ்சு போச்சு, செம்ம. நம்ம அங்கே ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தர் இருக்கார், நம்ம ட்ரெயினர் அங்கே இருக்கார். ட்ரெயினர் நம்மளை அங்கேருந்து ஏதாவது திட்டுவார். ஏன்னா ட்ரெயினரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு பர்ஃபெக்ட் லேண்டிங் கிடையாது. பர்ஃபெக்ட் லேண்டிங் எப்போன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு கீழே உட்காராமல் நிற்கணும். நான் கொஞ்சம் உட்காந்துட்டேன். ஸோ அதனால் அவர் வந்துட்டு லேண்டிங் வந்துட்டு ஓகே லேண்டிங்கு, பட் இன்னும் பர்ஃபெக்ஷன் பண்ணணுன்னாரு. ஸோ இது வந்து இறங்கின பிறகு நமக்கு வந்துட்டு நம்மளோட ஹெல்ப்பர் ஹெல்ப் பண்ணுறாரு. அது வந்துட்டு அந்த பேராஷூட் வந்துட்டு இறங்கும்போது ரிவர்ஸில் பிந்துச்சு, அதை மடிக்க முடியாது அதை. அதனால் அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரிங்ஸை வந்து சரி செய்யணும். இந்த ஸ்ட்ரிங்கை சரி செஞ்சுட்டு அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பேராஷூட்டை மடிக்கணும். மடித்து நம்ம ஷோல்டர்ஸில் அப்புறமா எடுத்துக்கணும். எடுத்த பிறகு இந்த மாதிரி இந்த மாஞ்சா போடும்போது அந்த நூலை பிடிக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி இதை சேர்த்து இந்த நூலை வந்துட்டு அப்படி அப்படியே மடித்து மடித்து இப்படி பிடிக்கணும். பிடிச்சி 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 அந்த நெட்டு, இந்த மீன் பிடிப்பீங்கன்னா அந்த நெட்டு பிடிக்கும்போது இப்படி தான் பண்ணுவோம்.
ஏன் நிறுத்தணும்? அப்படியே வரணும் வீடியோ எடுத்துக்கிட்டு.
இப்போ ஒய்ஃப் வந்துட்டாங்க, வந்து இறங்கியாச்சு. அவங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு. ஃபஸ்ட்டு சோலோ பண்ணியாச்சு. அவங்க ஒரே பரபரப்பு.
அவங்க இந்த பர்டிகுலர் ஆக்டிவிட்டியை பண்ணும்போதெல்லாம் எனக்கு கான்ஃபிடென்ஸே அவங்க தான். அவங்க சொன்ன ஒரு கான்ஃபிடென்ஸில் தான் வந்துட்டு பண்ண முடிஞ்சது. கூடவே இருந்தாங்க. ஆனால் அவங்க பறக்கலை என் கூட. அது ஒன்று தான் கேப்பு. பட் இது இந்த ஒரு ஆக்டிவிட்டி பண்ணும்போது தான் அதோடைய ரியல் அனுபவம் புரியும். இந்த இறங்கின பிறகு இருக்கிற ஹாப்பினஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு அதே அளவுக்கு சூப்பரான ஒரு ஃபீலிங்கு. எந்த அளவுக்கு மலை மேலேருந்து ஜம்ப் பண்ணி காற்றுல பறக்க ஆரம்பிச்சனோ அந்த ஒரு பாயிண்ட்டு தான் இங்கே லேண்ட் ஆன பிறகு 20 நிமிஷங்க நியர் அபவுட் ஆக்டிவிட்டி இது. இதை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நிறையவும் பண்ணலாம். அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், 1 மணி நேரம் கூட பறக்கலாம். ஃபஸ்ட் லெவலில் இதுதான் P1 P2. இதுக்கப்புறம் அடுத்த லெவலில் P3 P4. அது பண்ணி முடித்தாச்சுன்னா அதுக்கப்புறமா ட்ரெயினர் தேவையில்லை. இப்போ P1 P2 licence நமக்கு கிடச்சிரும் இன்னொரு 4 நாளில். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே சோலோ, அதுக்கப்புறமா நமக்கு செகண்ட், தேர்ட், ஃபோர்த்துன்னு சொல்லி 4 சோலோ பண்ணிட்டாச்சுன்னா 10வது நாள் நமக்கு சர்டிஃபிகேட் கிடச்சிரும். இந்த சர்டிஃபிகேட் மூலமாக நீங்கள் இந்தியாவில் எங்கேயும் நீங்கள் வந்துட்டு ரெண்டலில் பேராகிளைடிங் இப்போ வாங்கி கைடன்ஸ் மோடில் நீங்கள் இண்டிபெண்ட்டாக இப்போ ஃப்ளை பண்ணலாம். இதோட இதுதான் இப்போது நான் வந்துட்டு அச்சீவ் பண்ணது. இதுக்கு அடுத்த லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா P3 P4 achieve பண்ணேன்னா நான் கைடன்ஸ் இல்லாமல், அதாவது கீழே இன்ஸ்பெக்டர் என்னை யாரும் மானிட்டரே பண்ண வேண்டாம், இல்லாமல் டைரெக்டாக நானே வந்துட்டு ஜம்ப் பண்ணிவிட்டு நானே டைரெக்டாக லேண்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வரும்போது ஒரு பெரிய விஷயம் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, லேண்டிங் ஆகும் போதோ இல்லை பறக்கும் போதோ மற்ற பேராகிளைடர்ஸும் பக்கத்தில் வருவாங்க. நிறைய தடவை வந்துட்டு ஆக்சிடெண்ட்ஸ் நடந்திருக்கு. எப்படி ரோடில் வந்துட்டு நீங்கள் மற்ற காரை வந்து நிதானமாக பார்த்து ஓட்டணும். பின்னாடி வரணும் சரி, முன்னாடி வரணும் சரி, சைடில் வரவங்களும் சரி, பெடஸ்ட்ரியன் கிராசிங்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு திரும்பும் போதும், பிரேக் அடிக்கும் போதும், இல்லை மேலே பறக்கும் போதும், எல்லா சமயத்துலேயும் கரெக்டான லேண்டிங் எல்லாம் இருக்கா, கரெக்டாக மூவ் பண்ணலாமா சொல்லி பார்த்துட்டு தான் பண்ணணும். பறக்கும் போதும் சரி, லேண்ட் பண்ணும் போதும் சரி. என்னோடய தேர்ட் லேண்டிங்கில் வந்துட்டு நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஒருத்தர் நான் லேண்ட் பண்ணும்போது அந்த இடத்துல லேண்ட் பண்ணுவேன்னு நினச்சிட்டு நான் முதல்லயே பிளான் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன். சடனாக ஒரு டூரிஸ்ட்டு இன்னொரு பேராகிளைடர் அங்கே வந்து இறங்கிட்டார். இப்போ அங்கே வந்து இறங்கின உடனே நான் வந்துட்டு ஆல்ரெடி அங்கே டார்கெட் லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணிட்டதால என்னால் வந்துட்டு மாற்ற முடியலை. நான் நேராக போயிட்டு அவங்க மேலே கிராஷ் பண்ணிட்டேன். ஆனால் கிராஷ் பண்ணதில் அது கிரவுண்ட் லெவலில் இருந்ததால் ஒன்றும் பெரிய இது இல்லை. லைட்டாக நம்மளுடைய பேராகிளைடிங் வந்துட்டு அவங்களுடைய ஹெட்டில் போயிட்டு பட்டு நான் வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்னாடி போய் லேண்ட் பண்ணிட்டேன். ஆனால் என்னால் வந்துட்டு இமீடியட்டாக வந்துட்டு லிஃப்ட் பண்ண முடியல. ஏன்னா நான் ஆல்ரெடி பிரேக் மோடில் இருக்கேன். ஸோ டிக்ளைனில் வந்துட்டேன். அவர் வந்துட்டு ப்ரொஃபஷ்னல் ரைடரு, அவர் என்ன கவனிக்கலை. ஸோ இதில் வந்துட்டு ஈவன் ப்ரொஃபஷ்னலாக இருந்தாலும் சில சமயம் மிஸ் பண்ணிடுவாங்க. அதனால் நம்ம வந்துட்டு Student ஆக இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்தில் எல்லாம் பார்க்கணும். சப்போஸ் யாராவது வராங்கன்னா டக்குன்னு டைரெக்ஷனை திருப்பி வேறு இடத்துல போய் லேண்ட் பண்ணணும். இந்த கடைசி 2 மினிட்ஸ் ரொம்ப க்ரூஷியல் அந்த லேண்டிங்கில். அப்போ நிதானமாக பார்த்துட்டே இருக்கணும். அப்போ தான் லேண்டிங் வந்துட்டு ஸ்மூத்தாக இருக்கும். இதுதாங்க இந்த பர்டிகுலர் கோர்ஸு, இந்த பர்டிகுலர் இதை பற்றியான ஒரு சின்ன கண்ணோட்டம். நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் இந்த மனசை ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பங்கி ஜம்ப்பு பண்ணி பாருங்கள், ஒரு ஐடியா கிடச்சிரும். அதுக்கப்புறமா ஃபிட்னஸை ரெடி பண்ணிவிட்டு 10 நாள் லீவ் எடுத்துகிட்டு வீட்டில் எல்லாரையும் சொல்லிவிட்டு இந்த ஃபார்ம் எல்லாம் சைன் பண்ணிவிட்டு ரெடி ஆகிடுங்க. ஃபார்ம் சைன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அந்த ஃபார்மோட டேர்ம்ஸ் எல்லாம் படிச்சிங்கன்னா நம்மளே பயமுறுத்திடும். ஆனால் டர்க்கே ஆகே ஜீத்துன்னு சொல்லி அந்த ஒரு சொல்லுவாங்க, ஒரு பாப்புலர் டைலாக். அதாவது பயத்தை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணால் தான் வந்துட்டு வெற்றி நிச்சயம். அது வெற்றி அடையணுன்னா அந்த பயத்தை நம்ம போக்கி தான் ஆகணும். இந்த ஒரு சாகச ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருக்கிற த்ரில்லு வந்துட்டு வேறு எதுலேயும் கிடையாது. என்னோடய லைஃப்லேயே வந்துட்டு வேறு எதுலேயும் அந்த மாதிரி ஒரு த்ரில் வந்ததில்லை. இதில் ஓடுற அந்த ஹார்ட் பீட் இருக்கு இல்லையா, அந்த ஹார்ட் பீட் வந்துட்டு இப்போ கூட பேசும்போது கூட எனக்கு அதே லெவல் ஹார்ட்டு பீட்டு பல்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்டிங் ஆக்டிவிட்டி. வாங்க, பீர் பில்லிங்கில் தான் இருக்குது. ஒரு 50லேருந்து ஒரு 75,000 வந்து ஃபீஸு, ப்ளஸ்ஸு உங்களுக்கு கியரு, உங்களுடைய கிட்டு அதெல்லாம் ஒரு 25,000, ஒரு அரௌண்ட் 1 லட்ச ரூபா வந்துட்டு ஒரு பட்ஜெட்டு உங்களுக்கு இந்த ஒரு கோர்ஸுக்கு. 25,000 ருபீஸ் ஒர்த்து. அந்த ஷூஸே வந்துட்டு நான் ஒரு 10,000 rupees worth of shoes வாங்கினேன். ஏன்னா அந்த ஆங்கிள் வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், வாட்டர் ப்ரூஃப் ஷூஸு. ஏன்னா கீழே விழுந்தாச்சுன்னா ஆக்சிடெண்ட் ஆகி கால் முறியாமல் இருக்கணும்னா ஆங்கிள் வரைக்கும் சப்போர்ட் இருக்கணும். அதுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ஷூஸ் வேணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ஷூஸு கூட இன்னும் கூட எக்ஸ்பென்சிவாக இருக்குது. நான் 2 ஷூஸ் வாங்கினேன். அதில் ஒரு ஷூஸ் யூஸ் பண்ணேன்னா, ஸோ ஷூஸ் ஒன்று, jackets, helmets, cameras, body cam, இந்த மாதிரி அந்த லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் டிசைட் பண்ணுறது தான் எவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்லி. எனக்கு அப்ராக்சிமேட்லி ஒரு 1 லட்ச ரூபா செலவாச்சு. அதில் இந்த ஆக்டிவிட்டி பண்ணிவிட்டு வந்தாச்சு. இதில் 10 நாள் ஸ்டே இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சைடில் வரும். அதுவும் சேர்த்தாச்சுன்னா டிபெண்ட்ஸ், நீங்கள் 1 லேக்குள்ளேயே வரணுன்னா பண்ணலாம், இல்லைன்னா ஒரு 1.25க்குள்ளே முடிஞ்சிடும்.
இதுதான் இதோட ஆக்டிவிட்டியோடது. இதில் இந்த ஆக்டிவிட்டி கேட்டுட்டு உங்களுக்கும் மனசில் இந்த மாதிரி பண்ணணும்னு நிச்சயமாக ஒரு ஃபீலிங் வரும். பிளான் பண்ணுங்கள். எப்போ நீங்கள் வரீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்த தடவை நம்ம சேர்ந்தே போகலாம். எனக்கு P3 P4 பண்ணணும். அது டியூவாக இருக்குது ரொம்ப நாளாக. ஒரு வெயிட்டை வேறு கொஞ்சம் குறைக்கணும். 10 கிலோ வெயிட் வேறு ஏறி போச்சு. ஸோ வெயிட்டை குறைச்சாச்சுன்னா அடுத்த கோர்ஸை பண்ணிவிட்டு உல்லாசமாக காற்றுல பறக்கலாம். வாங்க பறக்கலாம் பீர் பில்லிங்கில். இதுதான் இன்றைக்கி க்ளோசிங் ஸ்டேட்மெண்ட். இத்துடன் என்னுடைய இந்த பர்டிகுலர் வீலாகை க்ளோஸ் பண்ணுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, take care. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிமான நண்பர் சையத் அஹமத் தமிம்.